நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இப்போ ரீசெண்டாக கொடைக்கானல் போயிருந்தோம். நாங்கள் வருஷம் வருஷம் கொடைக்கானல் போவோம். இதுக்கு முன்னாடி 2024 மே மந்த் கொடைக்கானல் போயிருந்தோம். லாஸ்ட் டைம் பூண்டியில் ஸ்டே பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக போயிருந்தப்ப கூக்கல்ல ஸ்டே பண்ணியிருந்தோம். 2024 மே மந்த்து சரியான சம்மரில் போயிருந்தோம். அப்போ கூக்கல் ஏரிக்கு போகிற வழியில் இருந்த ஃபாரஸ்ட்டு ஃபுல்லாகவே சரியான ஃபயர் ஆக்சிடென்ட். தீயணைப்புத்துறை அங்கங்கே நின்று தீயெல்லாம் அணைச்சிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் முக்கால்வாசி காடு எரிஞ்சிருச்சு. மரம் செடி கொடின்னு எல்லாமே எரிஞ்சு போய் காஞ்சு போய் இருந்தது. பார்க்கவே ரொம்ப திகிலாக இருந்தது. ஆனால் இப்போ ரீசெண்டாக கூக்கல்ல தான் போய் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதே ரோட்டில் தான் ட்ராவல் பண்ணோம். 1.5 வருஷம் கழித்து அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது மரம் செடி கொடி எல்லாமே பச்சை பசேல் இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம், எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே ஒரு நாள் மாறும். என்னதான் கஷ்டங்கள் தடைகள்னு வந்தாலும் மனதைரியம் இருந்தது அப்படின்னா நம்மளும் ஜெயிக்கலாம். எல்லாருக்கும் 2026 சிறப்பான வருஷமாக இருக்கணும்னு விஷ் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர்.